நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 2008 மாடல் லைஃப் டேக்ஸி வண்டிங்க. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எல்லாமே கரண்டில் இருக்குதுங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனு. வண்டியினோட முன்பாகத்தை பாருங்கள். வண்டியினோட முன்பாகத்தை பாருங்கள். ஹெட்லைட்டு, ஹார்னு எல்லாமே வந்து புதுசு போட்டிருக்கிறோம். பூட்டு எல்லாமே, சாவிக்கு அனைத்துமே புதுசு போட்டுக்கிறோம். முன்பாகத்தை பாருங்கள். சைடு அவுட்லுக்கெலாம் பாருங்கள். முன்னாடி பிளாட்ஃபாரம் பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. சேஸ் போர்டு, சீட்டு பாருங்கள். நல்லா ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி, நல்லா விஐபி உட்கார்ற மாதிரி நல்லா உட்காந்து ஓட்டுறதுக்கு நல்லா அருமையாக இருக்குங்க. நீட்டாக செட் பண்ணியிருக்கோம். ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம் சீட்டு. ஒரு சின்ன ஆட்டம் கூட ஆடாது. கேப்பன் பாருங்கள். பின்னாடி கால் வச்சு ஏறுற மாதிரி படிக்கட்டு செட் பண்ணியிருக்கிறோம். இண்டிகேட்ரு எல்லாமே, பல்பு எல்லாமே அசம்பிளி புதுசு போட்டிருக்கிறோம். தொட்டி பாருங்கள். மேலே ஆங்கிள் செட்டு நல்லா பக்காவாக கட்டியிருக்கிறோம் கேப்பனை. சைடு அவுட்லுக் பாருங்கள். இன்ஜினு தெளிவாக இருக்குதுங்க. இன்ஜின் வேலை செஞ்சுருக்குது இந்த வண்டி. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, க்ரீன் டேக்ஸி கட்டியாச்சு. வண்டி சரண்டர் பண்ண கொடுத்துருக்குறோம். சேஸ் நம்பர் பாருங்கள், எல்லாம் பக்காவாக இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 2008 மாடல் அபே எக்ஸ்ட்ராங்க. சின்ன வண்டிங்க. அபே எக்ஸ்ட்ரா சின்ன வண்டி. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனு, இன்ஜின் தெளிவாக இருக்குது.
பேக் சைடு எல்லாமே பாருங்கள். இன்ஜினு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குது. வேலை செஞ்சுருக்குதுங்க. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. மூணு ஓனரு. சரண்டர் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவோம். 1,15,000 ரூபா கேட்குறேன். வெரி ஃபைனல் 1,13,000க்கு ஆகுங்க. ஐடியா உள்ளவங்க இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியும். எப்போவுமே உங்களுக்கு வந்து தெளிவாக ரெடி பண்ணி கொடுப்போம். இன்ஜின், கீர் பாக்ஸு, சேஸு எல்லாமே ரெக்கார்டு ஒரு வருஷம் கரண்டில் கொடுப்போன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து சொல்லி உங்களை குறைக்கிறதும் கிடையாது. 1.15 கொடுக்குற ரேட்டு தாங்க. ஒரு வெரி ஃபைனல் 1,13,000க்கு ஆகுங்க. ஐடியா உள்ளவங்க இந்த காண்டாக்ட் நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். உண்மையிலே இந்த வண்டி எடுக்கிறவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி தாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி தேவைப்படுறாங்க இந்த காண்டாக்ட் நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.